மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதத்தில் என்னென்ன அதிர்ஷ்டகரமான திருப்பங்கள் நிகழ்கின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். இந்த நவம்பர் மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், விருச்சிகத்தில் சுக்கிரன், புதன், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நவம்பர் மாதத்தில் நிகழ்கின்ற கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது நவம்பர் 8ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். நவம்பர் 18ஆம் தேதி சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிகம் ராசிக்கு மாறுகிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் பெயர்ச்சிகளுமாகும். இந்த நவம்பர் மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுமார் 2-3 மாதங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் ராசிக்கு 4ஆம் இடத்தில்தான் இருப்பார். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டங்களுக்கு தீர்வுகிறார். சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்குள் மறையும்போது உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூரியன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறையும்போது உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி சூரியன் 8ஆம் இடத்தில் மறைவதால் மிகப்பெரிய அளவிலான கெடுபலன்கள் இருக்காது. அரசாங்க அதிகாரிகளிடத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். சூரியன் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற வரையில் அரசாங்கத்தால் ஆக வேண்டிய காரியங்களை சற்று தள்ளிப்போடுதல் நல்லது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் என்பது மட்டுமல்லாமல் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்தெந்த தினங்களில் சந்திராஷ்டமம் வருகிறது என்று பார்க்கின்றபோது நவம்பர் 2, 3, 4 இந்த தேதிகளில் சந்திர பகவான் ராசிக்கு 8இல் மறைவதால் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. இந்த தினங்களில் நீங்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பாதிப்படையக்கூடும். இந்த நாட்களில்தான் பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, குழப்பமான மனநிலை இருக்கும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதுமுயற்சிகளை தள்ளிப்போடுதல் சிறப்பு. வண்டி வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பிறரிடம் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும்.